ஜெர்மன் உட்பட ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அணுகல் மேம்பாட்டு சட்டம் எனப்படும் புதிய சட்டம் நடைமுறைக்கு வர உள்ளது. இந்த சட்டம் அனைவருக்கும் ஏடிஎம்களை பயன்படுத்துவதை எளிதாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏடிஎம்களை பயன்படுத்துவதை எளிதாக்குவது இதன் குறிக்கோள் ஆகும். அனைத்து பயனர்களுக்கும் வங்கிகள் சமமான மற்றும் பாதுகாப்பான அணுகலை வழங்க வேண்டும் என்றும் இந்த சட்டம் கூறுகின்றது. இந்த சட்டம் ஏடிஎம் இயந்திரங்களில் பல மேம்படுத்தல்களை கொண்டு வரும். தெளிவான உரையுடன் கூடிய பெரிய திரைகள், பார்வையற்றோர் அல்லது பார்வை குறைபாடுள்ளவர்களுக்கு ஆடியோ ஆதரவு, தொட்டுணரக்கூடிய பொத்தான்கள் மற்றும் சக்கர நாற்காலி பயனர்களுக்கு குறைந்த உயரத்தில் கட்டுப்பாடுகள் ஆகியவை இதில் அடங்கும். அனைத்து ஏடிஎம்களும் உடனடியாக மாற்ற வேண்டியதில்லை. பழைய இயந்திரங்களை இன்னும் பதினைந்து ஆண்டுகள் வரை மாற்றங்கள் இல்லாமல் பயன்படுத்தலாம். ஆனால் இரண்டாயிரத்து நாற்பதாம் ஆண்டுக்குள் ஜெர்மனியில் உள்ள ஒவ்வொரு ஏடிஎம்மும் இந்த புதிய விதிகளை பூர்த்தி செய்ய வேண்டும். இதேவேளை இந்த புதிய சட்டம் ஆன்லைன் வங்கி கட்டண முனையங்கள் மற்றும் மொபைல் பயன்பாடுகள் போன்ற பிற டிஜிட்டல் வங்கி கருவிகள் மற்றும் சேவைகளையும் பாதிக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.